இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களை சார்ந்தவர்களை தவிர மற்றவர்களை உங்கள் அந்தரங்க நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அப்போ இது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அன்சாரிகள்கிட்ட சொல்கிறான். அன்சாரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி பனி இஸ்ராயல்களோட ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க. அவங்களோட யூதர்களோட என்னவா இருந்தாங்க? சேர்ந்து இருந்தாங்க. பனி மதீனால எத்தனை குலம் இருந்துச்சு யூதர்களது? மூணு குலம். பனு கைனுகா, பனு நசீரு, பனு குரைதா. இந்த மூன்று குலங்கள் இருந்துச்சு. இந்த மூன்று குலங்களும் யூதர்களும் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருந்தாங்க. இப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மூணு வருஷம் கழிச்சு, இது ப உஹது போருக்கு முன்னாடி, இந்த மூணு வருஷத்தில் ஒன்றரை வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினாறு மாதம் ரசூல்லா என்ன பண்ணாங்க? பனி இஸ்ராயல்களோட கிப்லாவே ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா அவங்க எப்படியாவது நம்ம பக்கம் வந்துருவாங்கன்னு ரசூல்லா எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவங்க வர்ற மாதிரி தெரியல. அவங்களுடைய மொல்ல மாதிரித்தனம், அவங்களுடைய திருட்டுத்தனமெல்லாம் நம்ம பஹ்ரால நிறைய பார்த்தோம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? ரசூல்லா வர முடியாதுன்னொன்னே கிப்லா எல்லாம் மாற்றி விட்டு இவங்களோட கனெக்ஷன் கட் பண்ணிக்கங்கன்ட்டாங்க. பத்ரு போரில் என்ன பண்ணாங்க? அபூ ஜஹில் கூட படையில் வந்தாங்க. யார்? யூதர்கள் வந்தாங்க. உஹது போர்லேயும் என்ன பண்ணாங்க? இதே வேலையை தான் பண்ணாங்க. காஃபிர்களோட அவங்களுக்கு சாதகமாக வந்தாங்க. ஆனால் ஒப்பந்தம் யார் கூட போட்டிருந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டிருந்தாங்க, ரசூல்லா கூட போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டாம் நம்பர் வேலையை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ரசூல்லாவை தான் அவங்க எதிர்க்கிறாங்களே தவிர அன்சாரிகளோட அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்காங்க. அன்சாரிகளோட அவங்க என்னவா இருக்காங்க? ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு அவங்க வர்ற போக இருந்தாங்க இல்லையா, அதே ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுது. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காதீங்க, இறை நம்பிக்கை கொண்டவர்களே. அன்சாரிகளை பார்த்து சொல்கிறான், உங்களை சார்ந்தவர்களை தவிர, உங்களை சார்ந்த அதை முஸ்லிம்களை தவிர மற்றவர்களை உங்கள் அந்தரங்க நண்பர்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். மற்ற இவங்களோட என்ன பண்ணிடாதீங்க, நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க வேணாங்கிறான்? ஏன்னா இப்போ அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது இவர் ஏதோ பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. யார்? அன்சாரி. ஒரு பதினஞ்சு நாளுக்கு அவர் பேக்கிங் வச்சே கணக்கு போட்டுருவான்ல, பதினஞ்சு நாள். அப்புறம் பக்கத்து வீட்டுக்கு போகிறான், அங்கேயும் பேக்கிங்கு. ஒரு பத்து வீட்டில் கணக்கு பார்க்குறான். பார்த்தோன்னே என்ன கணக்கு போடுவான்? எங்கேயோ போகிறாங்க, நேராக எழுதுவான், பேக்கிங் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் தேவையா? இது அது தெரிஞ்சு அவங்க அலர்ட் அலர்ட் ஆயிடுவான். அப்போ பேச்சு பேச்சிலே சொல்லிடுவாங்க. நம்ம அந்த பொம்பளைங்க என்ன சொல்லுவாங்க? பொம்பளைங்க உளறிடுவாங்க. என்னம்பாங்க? இருங்க, எங்கள் வீட்டுக்காரர் வெளியே போகிறாரு, நான் சீக்கிரம் சீக்கிரம் ரெடி பண்ணி அவருக்கு அனுப்பி வச்சாதான் வேலையாகும். அப்படியா, போகிறாரா, முடிஞ்சு போச்சு. புரியுதா? என்ன துணியெல்லாம் காஞ்சிட்ருக்கு, துவைச்சி போட்டிருக்கேன், ஒரு ஊருக்கு போகிறாருல.
புரியுதா? ஏதோ ஒன்று. எங்கே போகிறாரம்மா? இந்த பத்ருக்கு தான். எவ்வளோ நாளில் வருவாங்களாம்? பதினஞ்சு நாளில். எப்போ போகிறாங்க? அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான். முடிஞ்சு போச்சு, ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. இனி ஜேம்ஸ் பாண்டு தேவையில்லை, போக வேண்டிய ஓட்ட நியூஸு இங்கேருந்தே போயிடுச்சு. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்காதீங்க. வந்தாங்களா வாசல்லே நிறுத்தணும். என்ன பிரச்சனை? ரைட்டு, கொஞ்சம் வேலை இருக்குது. எங்கே போகிறீங்க? தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் எங்கே போயிருக்காரு? தெரியாது. இப்படி பேசுங்கங்கிறான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுங்க, ஷேர் பண்ணுறதா இருங்க அப்படிங்கிறான். இது கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பாருங்க குரான் என்ன சொல்லுது, முஸ்லீம்களை தவிர வேறு யார்ட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கல. கா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், எதிரிகளோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க வேணான்னு சொல்லுது. அதே தானே இன்றைக்கி இன்றைக்கி வந்து காஷ்மீரில் வந்து ஒரு இந்தியன் ஆர்மியோடைய கேம்ப் இருக்குது. பார்டரில் அந்த அந்த இதுக்கப்புறம் ஒரு ஒரே ஒரு லைன் தான் இருக்கும், வேலி இருக்கும். வேலிக்கு அந்த பக்கம் யார் இருப்பா? பாகிஸ்தானுடைய கேம்ப் இருக்கும். இவங்களும் ரோந்து வருவாங்க, அவங்களும் ரோந்து வருவாங்க. இப்போ அவங்க வந்து ஜி இன்றைக்கி என் குழந்தைக்கு பர்த்டேன்னு ஸ்வீட் எடுத்து நீட்டினா இவன் சாப்பிட்டானா அதில் விஷம் இருந்துச்சுன்னா, இப்போ ஸ்வீட்டு கொடுக்குறேன் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், உங்கள் மேஜர் கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிற. இப்போ கொடுத்தா இவன் வாங்கிட்டு வந்து இந்தாங்க இது பாகிஸ்தானில் என்னுடைய சகோதரர் கொடுத்தாருன்னு கொடுத்தா இவன் வாங்கிக்குவானா? என்ன சொல்லுவாங்க? எதிரியாக பார்க்கணும். அப்போ மனுஷனை வந்து எதிரியாக பார்க்கணுமா? அதுதான் அந்த இடத்துல எதிரியாக தான் பார்க்கணும். அந்த இடத்துல அந்தந்த இடத்துல பிரச்சனைன்னு வந்துருச்சு, நீ எதிரின்னு டிக்ளேர் ஆயிடுச்சு, நீ மோதுறதுக்கு வந்திருக்க, வாய்ப்பு கிடைச்சா நீ என்ன கொல்லுவ, நான் வாய்ப்பு கிடைச்சா உன்னைய கொல்லுவேன், அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு? இந்த இடத்துல வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. இதுக்கு வந்து சிறந்த மனிதாபிமான செயலெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. இதே காலேஜில் வந்து இந்த ரூம்லேருந்து இந்த ரூமில் ஒரு முஸ்லீம் ஒரு இந்துவுக்கு சாக்லேட்டு கொடுத்தா அதை சிறந்த மனிதாபிமான செயல்னு பார்ப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல உட்காந்துட்டு சாக்லேட்டு கொடுத்தா தேச துரோகமாக பார்ப்பாங்க. புரியுதா? அப்போ இது வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் சொல்லக்கூடியதெல்லாம் என்ன? இரண்டு தேசங்களுக்கான இரண்டு ஐடியாலஜிக்கான யுத்தம். அந்த யுத்தத்தில் இதெல்லாம் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா பாதிப்பு பயங்கரமாக இருக்கும். இதோடைய பாதிப்பு நிறைய இருந்துச்சு. சரியா? அதான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய பலவீனங்களை பயன்படுத்தி கொள்ளும் எந்த ஒரு வாய்ப்பையும் அவர்கள் நழுவ விடுவதில்லை. நான் சொன்னேன்ல, உங்க நீங்கள் எந்த ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க. உங்களை துன்புறுத்தக்கூடியது அவர்களுக்கு விருப்பமானதாக இருக்கிறது. நீங்கள் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறீங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை போட்டு தள்ளுறதுக்கான வாய்ப்பு என்ன கிடைக்கும்னு பார்க்குறாங்க. அதற்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை யூஸ் மிஸ் பண்ணுறதில்ல, அதை கொண்டு போய் அப்படியே அபூஜேல்கிட்ட சொல்லிடுறாங்க. உங்களை துன்புறுத்தக்கூடியது அவர்களுக்கு விருப்பமானதாக இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு வர்ற பிரச்சனை எங்கே மிஸ் ஆச்சு, நாம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இவங்க வந்தாங்க அப்படின்னு நீங்கள் புலம்புறீங்கள, எப்படி இவங்க வந்திருக்காங்க, எப்படி தெரியும் இவங்களுக்கு, நாம் இன்னைக்கு தான் கிளம்புறோன்னு எப்படி தெரியும்? அதான் போன வாரம் உன் பொண்டாட்டி சொல்லி அனுப்பிச்சிட்டால, அதில் அதிலே தெரிஞ்சு போச்சு.
புரியுதா? தகவல் நீங்கள் தான் சொன்னீங்க. அவர்களுடைய வாய் மூலமாகவே அவர்களுடைய காழ்ப்புணர்வு வெளிப்படுகிறது. அதுவும் சொல்கிறான், அவங்க வாயிலிருந்தே அவங்க அங்கே அப்பப்போ சொல்லி காமிச்சிடுறாங்க. என்ன இப்போல்லாம் நீங்கள் பழைய மாதிரி இல்லை, அந்த பேச்செல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் அவர்கள் தங்கள் நெஞ்சங்களில் மறைத்து வைத்திருப்பவை இவற்றை விட அதிக கொடியதாக இருக்கின்றன. நிச்சயமாக நாம் தெளிவான அறிவுரைகளை உங்களுக்கு அளித்திருக்கிறோம். நீங்கள் அறிவுடையோராக இருந்தால் அவர்களோட தொடர்பு கொள்வதில் விழிப்புடன் இருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், வாயில் அவங்க சொல்கிறதே அவ்வளோ விஷத்தை கக்கறாங்க, இன்னும் உள்ள அவங்களுக்குள்ள அவ்வளோ வெறுப்பு இருக்குது. என்ன நான் வந்து சொல்கிறது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து நடந்துக்குங்க. அவர்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்களையும் ஒரு மனுஷனாக நினச்சி நேசிக்கிறீங்க. ஆனால் அவர்கள் உங்களை நேசிப்பதில்லை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை நேசிப்பதில்லை. நீங்களோ எல்லா இறைவேதங்களின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் உங்களை சந்திக்கும் போது நாங்களும் நம்புகிறோம் என கூறுகிறார்கள். நீங்கள் எல்லா வேதத்தையும் நம்புறீங்க, ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களை சந்திக்கும் போது கூட நாங்களும் மூமீன்கள் தாங்கிறாங்க. என்ன மூமீன்கிறாங்க? நாங்கள் அல்லாவை நம்பலையா, நாங்கள் மூசா நபியை நம்பலையா, நாங்கள் இப்ராஹிம் நபியை நம்பலையா, நாங்கள் ஈசா நபியை நம்பலையா, நாங்கள் இந்த மாதிரியான, அதாவது ரசூல்லாவுக்கு முன்னாடி யூதர்கள் ஈசா நபிக்கு முன்னாடி இருந்த நபிமார்களை நம்பினாங்க, கிறிஸ்தவர்கள் ரசூல்லாவுக்கு முன்னாடி இருந்த ஈசா நபி வரைக்கும் நம்பினாங்க. இதெல்லாம் அவங்க சொன்னாங்க. ஆனால் அவர்கள் உங்களை விட்டு பிரிந்து சென்றதுமே உங்கள் மீது மன எரிச்சல் கொண்டு தம் விரல் நுனிகளை கடிக்கின்றார்கள். அவர்களிடம் நீர் கூறுவீராக, நீங்கள் உங்கள் எரிச்சலிலேயே மூழ்கி சாகுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் நெஞ்சங்களில் மறைத்திருப்பவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். கூட இருக்கும்போது இப்படி சொல்றாங்க, நீயும் நானும் ஒண்ணுப்பா, நீயும் களிமா சொல்லிக்கிற, நானும் களிமா சொல்லிக்கிறேன், இப்படிலாம் பேசுறாங்க. ஆனால் வெளியே போனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி பிரிஞ்சு சொல்றதுன்னா மன எரிச்சல் கொண்டு தம் விரல் நுனிகளை கடிக்கிறார்கள். அப்படியே ஆத்திரத்தில் என்ன பண்றாங்க, அந்த விரல்களை போட்டு அப்படி கடிச்சிக்கிறாங்க. அல்லாஹ் சாபம் கொடுக்குறான், நீங்கள் உங்கள் எரிச்சலிலேயே மூழ்கி சாங்களா, அப்படியே செத்துருங்கடா, ஆத்திர ஆத்திரமா வருதா, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் நெஞ்சங்களில் மறைத்திருப்பவற்றையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். உங்களுக்கு ஏ நன்மை ஏதும் கிடைத்து விட்டால் அது அவர்களை வருந்த செய்கிறது. மேலும் உங்களுக்கு துன்பம் நேர்ந்து விட்டால் அது அவர்களை மகிழ்வுறச் செய்கிறது. ஆனால் நீங்கள் நிலை குலையாமலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சியும் வாழ்ந்தால் உங்களுக்கு எதிராக அவர்கள் கையாளுகின்ற சூழ்ச்சி எந்த பலனையும் தரப்போவதில்லை. நிச்சயமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்தையும் அல்லாஹ் சூழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு ஒரு வெற்றி நடந்துருச்சுன்னா, உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தா அவங்களுக்கு துன்பம் வந்துருது. அதே உங்களுக்கு ஒரு தீமை நடந்துருச்சுன்னா அவங்க என்ன நடக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நீங்கள் நிலை குலையாமலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சியும் வாழ்ந்தால், நீங்க ஒழுங்கா அல்லாஹ்வுடைய பாதையில ஸ்ட்ராங்கா இருந்தா அவர்கள் கையாளுகின்ற சூழ்ச்சி எந்த பலனையும் தரப்போகுது. இவர்களுடைய எந்த சூழ்ச்சியும் நமக்கு என்ன பண்ணாது, முஸ்லிம்களுக்கு எந்த வேலையும் பண்ணாது. நிச்சயமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிற அனைத்தையும் அல்லாஹ் சூழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வுடைய வேலை நாம் செய்யும்போது, நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகள் சூழ்ச்சி பண்ணும்போது நம்மளை காப்பாற்ற வேண்டியது யார் மீது? அல்லாஹ் பொறு யார் பொறுப்பெடுத்துக்கிறா? நம்மளை காப்பாற்றுற பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக்கிறான். ஏன்னா நம்ம யாருக்காக வாழ்கிறோம்? அல்லாஹ்வுக்காக. அப்போ அல்லாஹ்வுக்காக வாழும் ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். நமக்காக சுயநலமாக நாம் ஒரு வாழ்க்கை வாழும்போது அந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நம்மளை நம்ம எதிரிகள்கிட்டயே சாட்டி விட்டுறான்.